அல்லாஹ்வின் ரஹ்மத் எப்படிப்பட்டது என்று சொன்னால், அல்லாஹுடைய ரஹ்மத் இந்த உலகத்திற்கு ஒரு நொடி இல்லை என்று சொன்னாலும் இந்த உலகம் இயங்காது, சின்ன பின்னமாகி போய்விடும். அப்படிப்பட்ட ரஹ்மத்தை நாம் நிராசையாகி கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு தாலா தன்னுடைய குரானிலே கூறுகிறான், லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹு தாலாவுடைய ரஹ்மத்தை நீங்கள் நிராசையாகாதீர்கள் என்பதாக அல்லாஹு தாலா குரானிலே கூறுகிறான். இப்ப நம்ம துவா கேட்கிறோம், அது கபூல் ஆகலைன்னா அல்லாஹ் மீது நிராசையாகிறோம். என் துவா மட்டும் கபூல் ஆகவே மாட்டேங்குது, யா அல்லாஹ் என் துவா அல்லாஹ் காது இல்லையா, அல்லாஹ் கண்ணு இல்லையா என்பதாக அல்லாஹு தாலாவை பார்த்து நாம் நிராசையாகி கொண்டிருக்கின்றோம். அல்லாஹுடைய ரஹ்மத் எப்படிப்பட்டது என்றால், ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கண் திறந்து பார்க்கிறார்கள், அரிசிற்கு மேலே எழுதி எழுதப்பட்டிருக்கிறது, மக்தபத்துன் ஃபௌகல் அர்ஷ்.